வணக்கம். ஜனவரி மாதத்தின் 15ஆம் தேதி இன்றைய நாள் இலங்கையின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இப்போது சீனாவிலே. சீனாவின் ஜனாதிபதி இன்றைய நாளில் அவருக்கு கோலாகலமான வரவேற்பை வழங்கியிருந்தார். சீனாவின் மிக முக்கியமான ஒரு தலமான மாவோ சேதுங்கின் நினைவு தினத்துக்கு சென்று தன்னுடைய வணக்கத்தை தெரிவித்திருந்தார் இலங்கை ஜனாதிபதி. அதன் பின்னர் the great whole என்று சொல்லப்படுகின்ற சீனாவின் மிக முக்கியமான விருந்தினர்கள் வருகின்ற அரங்கத்திலே இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்திருந்தார் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங். இந்த சந்திப்பு மிக முக்கியம் வாய்ந்த ஒன்று. குறிப்பாக உலக நடப்புகள் இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் சீனா ஒரு ஆதிக்க சக்தியாக வளர்ந்து கொண்டு வருகிறது ஒரு பக்கம், சீனாவை தன்னுடைய மிகப்பெரிய போட்டியாளராக அமெரிக்கா பார்த்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில் இலங்கையிலே சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான போட்டிக்களம் ஒன்று உருவாகி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அண்மையில் இந்தியாவுக்கு விஜயத்தை மேற்கொண்ட இலங்கை ஜனாதிபதி இப்போது சீனாவுக்கான விஜயத்தை மேற்கொள்கிறார். இரண்டு நாடுகளிலும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. இன்றைய நாளில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் எப்படியானவை, அதுபோல சீனா இலங்கைக்கு வழங்க போகின்ற உதவிகள் என்ன, இலங்கைக்கு இந்த விஜயம் எந்த விதமான அனுகூலத்தை வழங்கப் போகிறது போன்ற விடயங்களை இன்றைய நாளும் சந்திப்போடு சேர்த்து இந்த செய்திகளிலே விரிவாக பார்க்கிறார். இன்னொரு பக்கம் இலங்கை அரசாங்கம் முன்னைய நாட்களில் சீனாவோடு வைத்திருந்த கொள்கை என்ன, முன்னைய இலங்கை அரசாங்கங்கள் ஆட்சியாளர்கள் சீனாவோடு கொண்டிருந்த உறவு என்ன, இப்போதைய JVPயின் அரசாங்கம் கடந்த காலங்களில் இந்த சீனாவை விமர்சித்தும் இருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க என்ற அடிப்படையில் இப்போதைய அரசாங்கம் கொண்டிருக்கின்ற உறவு கொள்கை எப்படியானது, இதை பற்றிய விடயங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கையை பொறுத்தவரையில் இப்போது இருக்கின்ற அரசியல் சூழ்நிலையில் மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயங்கள் பல பல. நேற்றைய நாளில் தைப்பொங்கல் திருநாள் கொண்டாடப்பட்டது. ஆனால் இன்றைய நாளில் தான் இன்னும் பல்வேறு விடயங்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. பொதுவாக பண்டிகை நாட்கள், திருவிழாக்கள், சந்தோஷமான நாட்களில் நம்மவர்கள் குறைகளை சொல்ல மாட்டோமே, புலம்பி தள்ள மாட்டோமே. எனவே கொண்டாடி முடித்த பிறகுதான் அதை பற்றிய குறை நிறைகள் போன்ற விடயங்கள் இப்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றன. பச்சரிசி கிடைக்கவில்லை, சிவப்பரிசி கிடைக்கவில்லை, பொங்கலை சரியான முறையில் கொண்டாட முடியாமல் இருந்தது என்ற பல்வேறு முணுமுணுப்புகள் இப்பொழுது வெளியாகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இதேவேளையில் இந்த அரசாங்கம் உறுதியளித்த பல்வேறு விடயங்களிலிருந்து பின்வாங்கி கொண்டிருக்கிறது அந்த விமர்சனங்களையும் சமூக வலைத்தளங்களிலே தாராளமாக பார்க்கிறோம். இரண்டு விடயங்கள் இன்று பரவலாக பேசப்பட்டிருந்தன. ஒன்று, அரசியல் கைதிகளின் விடுதலை குறித்து நேற்றைய நாள் நீதி அமைச்சர் சொன்ன விடயம். நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார குறிப்பிட்டிருந்தார், அரசியல் கைதிகள் என்று யாரும் கிடையாது என்று. அப்படியாக இருந்தால் இப்போது கைது செய்து உள்ளே வைக்கப்பட்டிருக்கின்ற தமிழர்கள் யார், அவர்கள் எந்த வகையில் கைது செய்யப்பட்டார்கள், அவர்கள் தடுத்து வைத்திருப்பது எப்படியானது என்ற கேள்வியை நான் நேற்று எழுப்பியிருந்தேன். இன்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் ஒரு மிக முக்கியமான கேள்வி ஒன்றையும் அரசாங்கத்திடம் கோரிக்கை ஒன்றையும் முன்வைத்திருக்கிறார். இந்த கைதிகள் கட்டாயமாக விடுவிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை அனுரகுமார ஜனாதிபதியின் அரசாங்கத்திடம் முன்வைத்திருக்கின்றார் மனோ கணேசன். அவர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். முன்னைய சில ஆட்சியாளர்கள் போல இவர்கள் இழுத்தடிக்க கூடாது என்று தங்களுடைய நல்லாட்சி காலத்தில் நடைபெற்ற சில விடயங்களை ஞாபகப்படுத்த தவறவில்லை அவர். இரண்டாவது விடயம், சீகிரிய என்று சொல்லப்படுகின்ற இலங்கையின் மிக முக்கியமான யுனெஸ்கோவினால் அங்கீகரிக்கப்பட்ட வரலாற்று தலங்களில் ஒன்று, சுற்றுலா தலங்களில் ஒன்று, இரவு நேரத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு திறந்துவிடப்படும் என்று சொல்லப்பட்ட ஒரு விடயமும், திறந்துவிடப்பட்டிருக்கிறது என்று பிரதி அமைச்சர் ஒருவர் குறிப்பிட்ட விடயமும், அதற்கு கலாசார புத்த சாசன கலாசார அமைச்சர் இப்பொழுது வழங்கியிருக்கின்ற தெளிவாக்கலும் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதை பற்றியும் இன்றைய செய்திகளில் சொல்கிறேன். இன்னும் இன்றைய நாளில் இடம்பெற்ற பல்வேறு முக்கியமான விடயங்கள் குறித்த பார்வையும் சுருக்கமாக சில முக்கியமான விடயங்கள் பற்றி உங்களுக்காக வரும். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். மக்கள் சீன குடியரசுக்கு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் விஜயம் நேற்றைய நாளில் ஆரம்பித்திருந்தது. நேற்று அவருக்கு கோலாகலமான வரவேற்பு வழங்கப்பட்டிருந்தது என்பதையும் அவர் இனி சந்திக்க இருக்கின்ற பெருமோர்கள் பற்றிய விடயத்தையும் சொல்லியிருந்தேன் நேற்றைய செய்திகள். இன்று இலங்கை நேரப்படி இன்று மாலை வேளையில் சீன நேரப்படி மாலை 5 மணிக்கு இலங்கை ஜனாதிபதிக்கும் சீன ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு முன்னதாக இன்று இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன மக்கள் குடியரசின் ஸ்தாபகரான தலைவர் மாவோ சேதுங்கின் நினைவிடத்துக்கு சென்று தன்னுடைய அஞ்சலியை செலுத்தியிருந்தார். சீனாவுக்கு விஜயம் செய்கின்ற முக்கியமான பிரமுகர்கள் மாவோ சேதுங்கின் நினைவு இடத்துக்கு சென்று அங்கே அஞ்சலி செலுத்துவதும் அவரது நினைவிடத்தை பார்வையிடுவதும் பாரம்பரியமான வழக்கமாக வைத்திருக்கின்ற விடயம். அதுவேளை சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாறு அடங்கலான கண்காட்சியை பார்வையிடுவதும் வழக்கமான விடயம். இலங்கை ஜனாதிபதி அந்த கண்காட்சியையும் பார்வையிட்டிருந்தார். சீன வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமான குங் அரண்மனை காட்சியகத்தையும் அருங்காட்சியகத்தையும் அவர் பார்வையிட்டார். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோடு வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக் ஆகியோரும் இந்த சந்தர்ப்பத்திலே இந்த விஜயங்களிலே இணைந்து கொண்டிருந்தார்கள். அவர்களும் இந்த நினைவிடங்களுக்கு சென்றிருந்தார்கள். இந்த முக்கியமான இரண்டு அமைச்சர்கள் ஜனாதிபதியோடு கூட சென்றிருப்பதானது இந்த துறைகள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் ஒப்பந்தங்கள் செய்யப்படும், இப்படியான விடயங்கள் பற்றி பேசப்படும் என்பதை பற்றி நான் நேற்று குறிப்பிட்டிருந்தேன். குறிப்பாக இந்த விஜயத்தின் போது செய்து கொள்ளப்படவிருக்கின்ற புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் குறித்து பல்வேறு ஊகங்கள் எழுப்பப்பட்டிருந்தன. குறிப்பாக ஊடக பரிமாறல்கள் குறித்து தான் பல்வேறு விமர்சன ரீதியான பார்வையும் இங்கே இருப்பது முக்கியமானது. இந்த சந்திப்பின் போது சீனாவோடு செய்து கொள்ளப்பட இருக்கின்ற ஊடக ரீதியான ஒப்பந்தங்கள் சில வேளைகளில் சீன தலையீட்டை இலங்கை ஊடகங்களுக்குள் கொண்டு வரும். இதன் அடிப்படையில் பல்வேறு முக்கியமான விடயங்கள் இலங்கையின் தலையீடு குறித்த சீனாவின் பார்வையில் சிக்கிவிடும் என்ற அடிப்படையில் நேற்றைய நாளில் பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு கேள்விகள் இலங்கை ஊடகவியலாளர்களால், குறிப்பாக தொழில்சார் ஊடகவியலாளர் ஒன்றியத்தினால் இலங்கை ஊடக அமைச்சிடம் முன்வைக்கப்பட்டிருந்தது.
ஆனால் வெளியே இப்போது பேசப்படுகின்ற விடயங்களின் அடிப்படையிலும் சீனாவோடு ஒன்று செய்து கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் பற்றி இப்போதைக்கு வெளியாகிய விடயங்களின் அடிப்படையிலும் கல்வி, தொழில்நுட்பம், விவசாயம், சுற்றுலா, ஊடகம் தொடர்பாக முக்கியமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளப்பட்டிருக்கின்றன. இன்றைய நாளில் 4 அவ்வாறான ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளப்பட்டதாக தெரிகிறது. இது பற்றிய விளக்கமான விரிவான விடயங்கள் இன்னும் இலங்கையின் தகவல் ஊடக மையத்தினாலோ இல்லாவிட்டால் ஜனாதிபதி ஊடக பிரிவினாலோ இதுவரை வெளியிடப்படவில்லை. சீன கப்பல்கள் பற்றி அண்மை காலமாக எழுந்திருக்கின்ற விமர்சனங்கள், அதுபோல சீனா வழங்கிய கடனுதவிகள், சீனாவின் உதவியோடு இலங்கையிலே ஆரம்பிக்கப்பட்டுள்ள பல்வேறு உதவி திட்டங்கள், முக்கியமாக இடைநடுவே நிறுத்தப்பட்ட விமர்சன ரீதியாக பாதிப்புக்குள்ளாகி இல்லாவிட்டால் அரசியல் ரீதியாக பல்வேறு விமர்சனங்களுக்காகி நிறுத்தப்பட்ட சில முக்கியமான விடயங்கள் மீண்டும் தொடரப்பட ஏற்பாடுகள் செய்யப்படும், அதை பற்றி பேசப்படும் என்று கருதப்பட்டது. அதில் முக்கியமாக மத்திய அதிவேக நெடுஞ்சாலை விரிவாக்கம் இடைநடுவே அப்படியே நிற்கின்றது பல ஆண்டுகளாக, அது மீண்டும் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்ததாக தெரிகிறது. இந்த மாதம் முதல் வழங்கப்படுகின்ற தேசிய அடையாள அட்டைகள் அத்தனையும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வழங்கப்படும் என்று சொல்லி ஏற்கனவே அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் அது இந்திய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கப்பட்டிருக்கும் போது இப்போது டிஜிட்டல் மயமாக்கலில் இந்தியாவின் உதவியை இலங்கை அரசாங்கம் பெற்றுக் கொள்ளுமா, சீன உதவியை பெற்றுக் கொள்ளுமா என்ற கேள்வி எல்லோர் மத்தியிலும் இருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தவரையில் சீனாவிடம் இது பற்றிய உதவிகளை கோருவார் என்று சொல்லி கருதப்பட்டிருந்தாலும் இந்தியா இந்த அடையாள அட்டை மற்றும் கடவுச்சீட்டு போன்ற விடயங்களில் இந்தியா நேரடியாக தன்னுடைய உதவிகளை வழங்குவது பற்றி விருப்பம் தெரிவித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் இந்த தகவல் தொழில்நுட்ப உதவிகளை சீனாவிடம் இலங்கை அரசாங்கம் கோரி பெற்றுக் கொள்ளப் போவதா என்ற கேள்வி ஒரு பெரிய கேள்வி, விவாதத்துக்கு உள்ளாக்கப்படக்கூடிய ஒன்று. குறிப்பாக இப்பொழுது எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் நிறுவனத்துக்கு இலங்கை தொலைத்தொடர்பு ஆணைக்குழு அங்கீகாரம் வழங்கி இருக்கிறது, அனுமதி வழங்கிவிட்டது. எனவே அது நிச்சயமாக இலங்கையின் தகவல் மைய பிரிவிலே ஊடுருவ போகிறது. இலங்கையின் தகவல் பகிர்வுகளில் ஸ்டார்லிங்கின் தலையீடு என்று சொல்லப்படுவது நிச்சயமாக எலான் மஸ்க்கு மிக நெருக்கமானவர் டொனால்ட் ட்ரம்ப் என்று வரும்போது டொனால்ட் ட்ரம்பின் கைகளுக்கும் போய் சேரக்கூடிய வாய்ப்பு, இல்லாவிட்டால் அமெரிக்காவின் தலையீடு நேரடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் தனக்கு நேரடி போட்டியாளராக அமெரிக்காவின் நேரடி பொருளாதார அதுபோல வல்லரசு போட்டியாளராக சீனாவை கருதுகின்றார். எனவே இது பல்வேறு குழப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இலங்கை மீண்டும் ஒரு சர்ச்சைகளின் மையப்பகுதியாக அமையப்போகிறது. இந்தியா, சீனா ஏற்கனவே இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒரு தளப்போட்டியாக இலங்கை அமைந்திருக்கிறது. கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இலங்கையின் துறைமுகங்களை பகிர்ந்து கொள்வதில் இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில் பெரும் போட்டி இருக்கும் போது இப்பொழுது தொழில்நுட்பம் சார்ந்த, தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு மையமாக, ஒரு ஹப்பாக முன்பு சிங்கப்பூர் எவ்வாறு இருந்ததோ, ஆனால் சிங்கப்பூர் அதன் மூலமாக தான் தன்னை பொருளாதார ரீதியில் மிக பலமான நாடாக உருவாக்கி கொண்டது. இப்போது அந்த சிங்கப்பூர் போல இலங்கையை மையப்படுத்தி ஒரு போட்டி ஒன்று மூன்று வல்லரசுகளுக்கு இடையில் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது. அப்படி இருக்கும்போது இன்றைய நாளில் மாலை வேளையில் இலங்கை ஜனாதிபதிக்கும் சீன ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெற்றது. மிக கோலாகலமான வரவேற்பு இலங்கை ஜனாதிபதிக்கு சீன ஜனாதிபதியினால் வழங்கப்பட்டிருந்தது. அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் பிமல் ரத்நாயக் ஆகியோரும் இலங்கை ஜனாதிபதியோடு சேர்த்து வரவேற்கப்பட்டிருந்தார். இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே இப்போதைக்கு பொருளாதாரம், சமூகம் மற்றும் கைத்தொழில்துறை சார்ந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பல கைச்சாத்திடப்பட்டிருப்பதாக தெரிகிறது.
புதிய அபிவிருத்தி யுகத்துக்காக இலங்கையோடு இணைந்து பயணிக்க தயார் என்று சீன ஜனாதிபதி தன்னுடைய உரையின் போது தெரிவித்திருந்தார். சீன மக்கள் மண்டபம் என்று சொல்லப்படுகின்ற தி கிரேட் ஹோலுக்கு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வருகை தந்திருந்த வேளையில் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் அவரை தன்னுடைய பரிவாரங்கள் சகிதம் சென்று அமோக வரவேற்பு அளித்திருந்தார். மரியாதை வேட்டுக்களோடு மிகுந்த கௌரவமான முறையில் அணிவகுப்பு மரியாதையும் வழங்கப்பட்டது இலங்கை ஜனாதிபதிக்கு. இந்திய ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வமான இல்லமான ராஷ்டிரபதி பவனில் வழங்கப்பட்ட அதே மாதிரியான கோலாகலமான வரவேற்பு இலங்கை ஜனாதிபதிக்கு சீன ஜனாதிபதியிடம் கிடைத்திருந்தது. சீனா ஜனாதிபதியை பொறுத்தவரையில் அவர்தான் அங்கே ஆட்சியின் தலைவர், இலங்கை ஜனாதிபதி ஆட்சி போல. இந்தியாவை பொறுத்தவரையில் அங்கே இருக்கின்ற ஜனாதிபதி பதவி ஒரு கௌரவமான பதவி. ஆனால் அந்த ஜனாதிபதியின் வரவேற்பில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் கலந்து கொண்டிருந்தார் என்பது கவனிக்கக்கூடியது. இரண்டு தரப்பு தலைவர்களுக்கு இடையிலான சுமூகமான கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. அதேவேளையில் இரண்டு தரப்பு கலந்துரையாடல்களும் ஆரம்பிக்கப்பட்டன. அமைச்சர்கள் மற்றும் அங்கே சென்ற மிக முக்கியமான ராஜதந்திரிகள் சகஜம். சீனாவும் இலங்கையும் மிக நெருங்கிய நட்புறவு நாடுகள் என்ற அடிப்படையில் சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால உறவை சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் நினைவு கூர்ந்திருந்தார். எதிர்காலத்தில் இலங்கைக்கு சகல விதமாகவும் தொடர்ந்து இலங்கையோடு பயணித்து ஒத்துழைக்கவிருப்பதாக, அதற்கு விருப்பம் தெரிவிப்பதாக சீன ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இந்த சந்திப்பில் இன்றைய நாளில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களின் அடிப்படையில் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர், அதுபோல சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக் ஆகியோரோடு அரசு தகவல் பணிப்பாளர் நாயகம் SHKJ பண்டாரவும் கலந்து கொண்டிருந்தார். இப்போதுதான் இலங்கையை பொறுத்தவரையில் இந்த தகவல் பரிமாற்ற உடன்படிக்கைகள் போன்ற விடயங்களில் சீனாவின் தாக்கம் எவ்வாறு இருக்க போகிறது, என்னென்ன முக்கியமான சீன நிறுவனங்கள் இலங்கையோடு இலங்கையின் தகவல் சார் ஒப்பந்தங்களில், குறிப்பாக இலங்கையின் ஒலி ஒளிபரப்பு, அதுபோல ரத்திரனியல் மற்றும் அச்சக ஊடக பிரிவுகளில் எவ்வாறான தாக்கத்தை சீனாவின் இந்த தகவல் பரிமாற்ற ஒப்பந்தங்கள் மூலமாக செலுத்தப்படலாம் என்ற விடயம் குறித்து நேற்றைய நாளில் வெளியிடப்பட்ட கருத்துக்களை பற்றி சொல்லுகிறது. இனி விரிவாக இந்த ஒப்பந்தங்கள் என்னென்ன செய்து கொள்ளப்படும், என்னென்ன செய்து கொள்ளப்பட்டன என்று குறிப்பிடும் வேளையில் இதை பற்றி நாங்கள் அறிந்து கொள்ளலாம். அதற்கு பிறகு இது பற்றிய விடயங்களை பார்க்கலாம். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் முன்னைய காலத்திலே சீனாவை மிக கடுமையாக, குறிப்பாக சீனாவின் தாக்கங்கள் இலங்கையிலே அதிகமாக இருக்கின்றன, ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு சக்தியாக சீனா இலங்கையிலே இலங்கையின் ஹம்பாந்தோட்டை துறைமுகம் முதல் இதர விடயங்களில் தலையிட்டிருக்கிறது போன்ற விடயங்களை பற்றி விமர்சித்திருந்தது. குறிப்பாக தேர்தலுக்கு ஒரு சில நாட்களுக்கு முதலும் விமர்சித்திருந்ததை இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். இது வரலாறு மிக முக்கியம் அமைச்சரை என்று குறிப்பிடுகின்ற விதமாக. அதேவேளை இப்போது அண்மையிலே உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், அமைச்சரவை பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. சீனாவின் ஒரே சீன கொள்கை, ஒன் சைனா பாலிசி என்று சொல்லப்படுகிற அந்த விடயத்துக்கு இலங்கை தான் முழுமையான ஆதரவை வழங்குவதாக குறிப்பிட்டிருந்த விடயம். இதுவும் கடந்த கால JVPயின் போக்கை பற்றி சீனா வெளியிட்டிருக்கின்ற, இல்லாவிட்டால் சீன ஊடகங்கள் சில வெளியிட்ட சந்தேகங்களுக்கான பதிலாகவே அமைந்திருந்தது என்ற விடயத்தை பார்க்க வேண்டும்.
වැඩක්. චීන විශාල ණය කන්දක අපි හිර වෙලා තිබෙනවා. අපේ හම්බන්තොට වරාය, කොළඹ දකුණු ජැටිය, ඒ වගේම වරාය ඉඩම් ප්‍රමාණය, ඒ වගේම පෝට් සිටිය, මේ ආදී විශාල ජාතික සම්පත් අද චීන රජය වෙත පවරා දී තිබෙනවා. අපි ඔවුන්ගේ උගුලේ හිර වෙච්ච රාජ්‍ය බවට පත් වී.
ஜனாதிபதியின் சீன விஜயத்துக்கான நாட்கள் நெருங்கி வந்திருந்த வேளையில் இது குறித்து முன்கூட்டியே இலங்கை தன்னுடைய தயார்படுத்தலுடைய தெளிவு செய்து தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த விடயம் முன்கூட்டியே கொண்டு வரப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இலங்கையின் சீன தூதரகம் எத்தனை தூரம் இலங்கையின் செய்திகளிலும் இலங்கையின் அரசியலிலும் அண்மை காலமாக ஆதிக்கம் செலுத்தி வந்தது என்பது நாம் அறியாத விடயம் கிடையாது. அதுபோல முன்னைய ஆட்சியாளர்கள் ராஜபக்சேக்கள் சீனாவோடு மிக நெருக்கமான உறவை கொண்டிருந்தார். ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க வந்த பிறகும் கூட அவரும் சீனாவோடு தன்னுடைய நெருங்கிய உறவுகளை பேணி வந்திருந்தார். என்னதான் இந்தியாவிடமிருந்து உதவிகளை பெற்றுக் கொண்டாலும் சில செய்தி பகிர்வுகளிலும் சில செய்தி வெளியீடுகளிலும் சில செய்திகளை மறுப்பதிலும் ஏற்றுக்கொள்வதிலும் கூட சீனாவின் தூதரகம் இலங்கையின் அரசியலில் மிக பெரும் தாக்கத்தை செலுத்தியதோடு அதிக அளவில் இலங்கைக்கு ஒரு கவசமாகவும் பல்வேறு இடங்களில் செயற்பட்டுகிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவேதான் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கவும் சீனாவோடு மிக ஆதரவான நிலைப்பாடு ஒன்றை கொண்டிருந்தார். இப்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இந்தியாவுக்கு பிறகு சீனாவுக்கான விஜயத்தை மேற்கொண்டிருப்பதோடு சேர்த்து அங்கே இன்னும் இலங்கையின் பல்வேறு விடயங்கள் பற்றி கலந்துரையாடி இருக்கலாம். இனி கடன் வழங்குதலில் காணப்படுகின்ற நெகிழ்வுத்தன்மை போன்ற விடயங்களோடு சேர்த்து இந்த இலங்கையின் பிரதான அதிவேக நெடுஞ்சாலை திட்டத்தின் அபிவிருத்திகளில் சீனாவின் அதிகமான பங்களிப்பை அவர் கூறி பெற்றுக் கொள்ளலாம். ஹம்பாந்தோட்டை எவ்வாறு ஒரு சீன நகரமாக, அப்படி சொல்வதில் தப்பு எதுவும் கிடையாது, சீனா போர்ட் சிட்டி ஒன்றை உருவாக்கி தனது நகரமாக மாற்றிக் கொண்டது. ஹம்பாந்தோட்டை கிட்டத்தட்ட சீனாவினால் இலங்கைக்கு நன்கொடையாக அன்பளிப்பாக வழங்கப்பட்ட ஒரு நகரம் போலவே இங்கே இருப்பதைப் போல இன்னும் சில நகர அபிவிருத்திகளில் சீனாவின் ஒத்துழைப்பை இலங்கை கூறியிருக்கலாம். வடக்கு கிழக்கு பகுதிகளில் இந்தியாவும் இலங்கையின் ஏனைய பகுதிகளில் சீனாவும் தன்னுடைய உதவிகள் மூலமாக, தங்களுடைய உதவிகள் மூலமாக இலங்கையை வளப்படுத்த பயன்படுத்திக் கொண்டால், ஆனால் இலங்கையின் ஆதிக்கத்தில், இலங்கையின் சுயாதிக்கத்தில் எந்த விதமான தாக்கமும் செலுத்தாமல் பயன்படுத்திக் கொண்டால் அது மிகப்பெரிய ஒரு நன்மையாக அமையும். அமெரிக்காவும் மேலே இருந்து பார்த்துக் கொண்டிருக்கும். எனவே இந்த அரசியல் முக்கோண குழப்பத்தை எவ்வாறு புதிய ஒரு அரசாங்க போக்கை கையாளுகின்ற, புதிய ஒரு அரசியல் போக்கை கையாளுகின்ற இந்த அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் கையாளும் என்பதை நாங்கள் ஆர்வத்தோடு பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விடயம். இதுவேளை நேற்றைய நாளில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்த கருத்தொன்று சமூக வலைதளங்களில் சர்ச்சை ஒன்றை ஏற்படுத்துகிறது. ஆனால் எங்கள் அரசியல்வாதிகள் பெரிய அளவில் இதை பற்றி பொருட்படுத்தியதாக இல்லை. நான் இந்த விடயத்தை நேற்றைய நாள் செய்திகளில் வெளிப்படுத்தி மிக முக்கியமான ஒரு விடயமாக இதை குறிப்பிட்டிருந்தேன். காரணம் என்னவென்று சொன்னால், இது தரப்போகின்ற தாக்கம், இது பற்றிய பாதிப்பை உணரக்கூடியவர்களுக்கே சரியான முறையில் விளங்கக்கூடிய ஒன்று. தெரிந்தும் தெரியாதவர்களாக இருக்கக்கூடிய பல பேர் இங்கே இருப்பார். ஆனால் இது பற்றி பொதுமக்கள் எவ்வளவு தூரம் கஷ்டப்படுகின்றார்களோ, பொதுமக்கள் எவ்வளவு தூரம் துயரப்படுகின்றார்களோ, அதை பற்றி அவர்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் பெரிய அளவில் காண்பிப்பதாக இல்லை. ஹர்ஷன நாணயக்கார யார் என்று சொன்னால் முன்னாள் அமைச்சர் வாசுதேவ நாணயக்காரவின் தம்பியின் மகன். அதாவது ஒரு வகையில் முன்னாள் வடக்கு மாகாண முதலமைச்சர் CV Vigneswaran அவர்களுக்கும் இவர் உறவு, சட்டத்துறையை சேர்ந்த ஒருவர், சட்டத்துறையின் புலமை வாய்ந்த ஒருவர். அப்படி இருக்கும்போது முன்பு அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுதம் தூக்கி போராடிய ஒரு இயக்கமாக இருந்த JVP இயக்கம் அரசியல் போராளிகள் என்று சொல்லி தங்களை பின்னர் குறிப்பிட்டுக் கொண்டது, ஜனநாயக பாதைக்கு திரும்பிய வழி.
இன்று தமிழ் அரசியல் போராளி கைதிகளை அரசியல் கைதிகள் என அங்கீகரிக்க மறுக்கிறது. இதை சொல்லியிருப்பவர் வேறு யாருமல்ல, மனோ கணேசன், தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர், ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர், இப்போது நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் இன்று இதற்கு எதிராக கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியதோடு இந்த அரசாங்கத்துக்கு கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறார். மீண்டும் மீண்டும் அதே பழைய பல்லவியை முன்னைய அரசாங்கங்கள் சில செய்தது போல சொல்லாதீர்கள். இந்த அரசியல் கைதிகள் இல்லை என்று சொல்லி பழைய பல்லவியை பாடாமல் தமிழ் கைதிகளை விடுவியுங்கள் என்று சொல்லி அவர் இங்கே கோரியிருக்கிறார். சிறையில் அரசியல் கைதிகள் இல்லை என்று சொல்லி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கூறுகிறார். இவர் முன்னாள் அமைச்சர் வாசுதேவ நாணயக்காரவின் தம்பி மகன். இன்றைய JVP அரசில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர். அன்று அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுதம் தூக்கி போராடிய தமது கட்சி அங்கத்தவர்களை அரசியல் போராளிகள் என்று கூறிய JVP இன்று தமிழ் அரசியல் போராளி கைதிகளை அரசியல் கைதிகள் என அங்கீகரிக்க மறுக்கிறது. இது மனோ கணேசன் அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற ஒரு அறிக்கை. இது எங்களுக்கு பழகி போன ஒரு பழைய பல்லவி. இன்று புது புரட்சி மாற்றம் செய்ய போகிறோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த இந்த புரட்சி அரசாங்கமும் அதே அரைத்த மாவையே அரைக்கிறது. இப்படியான பல பல்லவிகளை கேட்டு முரண்பட்டு ஜனநாயக ரீதியாக போராடிய வரலாற்றை கொண்ட எமக்கு இது பழகி போன ஒரு மேலாதிக்க அரசியல் கருத்து. அரசியல் கைதிகள் என்ற பழைய பல்லவியை பாடாமல் தமிழ் அரசியல் கைதிகளை உடனேயே விடுவியுங்கள் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் இப்பொழுது அரசாங்கத்துக்கான நேரடி வேண்டுகோளாக இதை முன்வைத்திருக்கிறார். 1971ஆம் ஆண்டு தமிழ் இளைஞர் ஆயுதம் தூக்கும் முன்னரே ஆயுதம் தூக்கி பின்னர் 1980லும் 89லும் ஆயுதத்தை தூக்கிய JVP போராட்டம் செய்த வேளையில் கைதாகி சிறையில் இருந்த JVP போராளிகளை அன்றைய அரசாங்கம் பயங்கரவாதிகள் என்று குறிப்பிட்டது. ஆனால் JVPயினர் இல்லை, அவர்கள் அரசியல் போராளிகள் என்று அன்று குறிப்பிட்டிருந்தார். அந்த அறிக்கையிலே மிக முக்கியமாக இன்னொரு விடயம் இங்கே குறிப்பிடப்படுகிறது. பொதுவாக அரசாங்கங்களுக்கு, ஆதிக்கம் செலுத்துகின்ற அரசாங்கங்களுக்கு பயங்கரவாதிகளாக கருதப்படுவோர் மக்களுக்கு போராளிகள். பலஸ்தீனம் முதல் இலங்கை வரை உலகம் முழுக்க போராட்டங்கள் நிகழ்ந்த நாடுகளில் இவ்வாறுதான். 2015 முதல் 19ஆம் ஆண்டு வரை இடம்பெற்ற நல்லாட்சி கால அரசாங்கத்திலும் இடையிடையே இப்படி ஓரிரு அமைச்சர்கள் இப்படி சொன்னார்கள். ஆனால் அன்றைய தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராக இருந்து அவர்களை கண்டித்து அமைச்சரவைக்குள் அவர்களை புறந்தள்ளி ஏனைய முற்போக்கு அமைச்சர்களோடும் வெளியே தமிழ் தேசிய கட்சிகளோடும் இணைந்து கணிசமான தமிழ் அரசியல் கைதிகளை நாம் சத்தமில்லாமல் விடுவித்தோம். தமிழ் அரசியல் கைதிகளை அதிகமாக விடுவித்தது எமது நல்லாட்சிக்கால அரசாங்கம் தான். இதில் மாற்று பேச்சுக்கு இடமில்லை. இதனால் தான் இன்று வரை இருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்தது என்று அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார். எனவே உடனடியாக தமிழ் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று அந்த அறிக்கையிலே அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். இதை பற்றி ஏனைய தமிழ் அரசியல்வாதிகளோ மக்கள் பிரதிநிதிகளோ இதுவரை எந்த ஒரு கருத்துக்களையும் வெளியிடாமல் இருப்பது நிச்சயமாக கேள்விக்குரிய ஒன்று, அதுபோல கேட்கப்பட வேண்டிய ஒன்று. குறிப்பாக இப்போது அதிகமாக நல்லிணக்கம், இலங்கையராக நாங்கள் ஒன்றுபடுவோம், இன மத பிளவுகள் தேவையில்லை என்று குறிப்பிட்டு ஆட்சிக்கு வந்திருக்கின்ற இந்த அரசாங்கம் எடுத்து வருகின்ற நடவடிக்கைகளும் எடுக்காமல் இருக்கின்ற சில நடவடிக்கைகளையும் பற்றி நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டியது அவசியமாகிறது என்பதை மீண்டும் அழுத்தமாக இங்கே பதிவு செய்கிறேன். இப்படி இருக்கும்போதுதான் நேற்றைய நாளில் வெளி விவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்தர் ஒரு தகவல் ஒன்றை வெளியிட்டிருந்தார். சீகிரிய என்று சொல்லப்படுகின்ற இலங்கையின் பழம்பெரும் வரலாற்று தளம், சுற்றுலா பிரயாணிகளால் அதிகமாக கவனிக்கப்படுகின்ற தளமானது இனிமேலும் பூரணை விடுமுறை நாட்களில் இரவு நேரத்திலும் திறந்திருக்கும். இதன் அடிப்படையில் இன்னும் அதிகமான சுற்றுலா பயணிகளை கவருவதற்காக இது அண்மை காலமாக வெளி விவகாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சினால் முன்வைக்கப்பட்டு வருகின்ற ஒரு நடவடிக்கை, இல்லாவிட்டால் முன்னெடுக்கப்படவிருப்பதாக சொல்லப்பட்ட ஒரு நடவடிக்கை. ஆனால் இது பற்றி இன்று புத்த சாசன மற்றும் கலாசார விடயங்களுக்கு பொறுப்பான அமைச்சு ஒரு தெளிவாக்கம் ஒன்றை வழங்கியிருக்கின்றது. அப்படியான எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. அதுபோல அவரால் பகிரப்பட்ட புகைப்படங்கள் தவறானவை, போலியானவை என்று சொல்லி தன்னுடைய உத்தியோகபூர்வமான கடித தலைப்பிலே ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக புத்த சாசன சமய விவகார மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சானது இந்த விடயங்கள் தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கின்ற தகவல்கள் அதுபோல புகைப்படங்கள் ஆகியன போலியானவை. இதுவரை அப்படியான நடவடிக்கை எடுக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை. குறிப்பாக பூரணை விடுமுறை தினத்தை குறிவைத்து 5 நாட்களுக்கு சீகிரிய இன் மூன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு திட்டம் ஒன்று வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை குறிவைத்து ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்ட விடயம் இன்னமும் நடைமுறையில் கொண்டு வரப்படவில்லை. அது பற்றிய விடயங்கள் இப்பொழுது பேசப்படுகின்றனவே தவிர இப்போது பகிரப்பட்டுகின்ற புகைப்படங்கள் தவறானவை என்பதை இங்கே சுட்டிக்காட்டப்பட்ட விடயம். இந்த விடயம் குறித்து தன்னுடைய கருத்தை சமூக வலைத்தளங்களிலே ஏற்கனவே தான் பகிர்ந்த அந்த பதிவை அகற்றிவிட்டார் பிரதி அமைச்சர். அதற்கு பிறகு அவர் வேறு ஒருவருக்கு வழங்கிய பதிலிலே குறிப்பிடுகின்ற விடயமாக இது பற்றிய விடயங்கள் இன்னமும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றனவே தவிர அந்த படங்கள் பகிரப்பட்டவை தவிர அப்படியான விடயம் அங்கே நடந்ததாக தான் பதிவு செய்யவில்லை என்று தன்னுடைய விளக்கத்தை பதிந்திருக்கிறார். இதே போல டிஜிட்டல் அடையாள அட்டைகள் பற்றி அண்மை காலமாக எழுந்து வருகின்ற எதிர்ப்புகள் மற்றும் முணுமுணுப்புகள், கேள்விகள் ஆகியவற்றோடு இப்போது டிஜிட்டல் அடையாள அட்டைகள் இந்த மாதம் முதல் மக்களுக்கு வழங்கப்படும். புதிதாக வழங்கப்படுகின்ற அடையாள அட்டைகள் அத்தனையும் டிஜிட்டல் அடையாள அட்டைகளாக இனி வழங்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்படுகின்றது. இது இந்திய நிறுவனத்தால் தான் முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கும் என்பதும் கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இனி வரும் காலத்தில் எங்களுக்கு கிடைக்கப் போகின்ற அடையாள அட்டைகள் டிஜிட்டல் அடையாள அட்டைகளாக இருக்கப் போகின்றன. இது பற்றி நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சரான எரங்க வீரரத்ன குறிப்பிட்டிருக்கின்றார். அடையாள அட்டைகளை பெறுவதில் ஏற்கனவே தாமதம் நீண்ட காலமாக நிலவி வருகின்ற சூழ்நிலையில் அதை நிவர்த்தி செய்யவும் இதன் மூலமாக இப்பொழுது முயற்சிகள் எடுக்கப்படும். டிஜிட்டல் அடையாள அட்டை முறையை உருவாக்குவதற்கு 20 பில்லியன் ரூபாய் செலவாகும் என்பதால் அதில் பாதி உதவியை இந்தியாவின் மூலமாக பெற்றுக்கொள்ள இருப்பது பற்றிய அந்த அரசாங்கத்தின் முயற்சியை பற்றியும் குறிப்பிட்டிருந்தார். அதுபோல கடவுச்சீட்டுகளும் இனி அதிக அளவில் வழங்கப்படும் என்ற விடயம் நேற்றைய நாளில் வெளியிடப்படுகிறது. எனவே இப்போது முக்கியமான பிரச்சனையாக இலங்கையில் பல பேருக்கு இருக்கின்ற தேசிய அடையாள அட்டை அதுபோல கடவுச்சீட்டுகள் இரண்டுமே இனி துரித கதியில் இந்த அரசாங்கத்தால் நிவர்த்தி செய்து வழங்கப்படும் என்று உறுதிமொழி வழங்கப்படுகின்றது. அவதானித்திருப்போம். அதே போல இன்னும் ஒரு முக்கியமான விடயமும் அண்மை காலமாக பேசப்பட்டு வந்த ஒரு விடயம், இந்த அரசாங்கம் 13ஆம் சட்ட திருத்தத்தில் கை வைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்ற ஒரு விடயம். அண்மை காலமாக அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தது, மாகாண சபைகள் நடைமுறையானது மாற்றப்படும், அந்த 13வது சட்ட திருத்தம் இல்லாதாக்கப்படும் என்பது அண்மை காலமாக பேசப்பட்டு வந்த ஒரு விடயம். இது பற்றி ஒரு தெளிவாக்கத்தை கடற்தொழில் அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகரன் வெளியிட்டிருக்கிறார். 13வது திருத்த சட்டத்தினை தமிழ் மக்கள் தங்களுக்கு கிடைத்த ஒரு உரிமையாக கருதுகின்ற நிலையில் அதில் கை வைப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கவில்லை என்று அவர் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்.
சென்னையில் நடைபெற்ற அயலக தமிழர் மாநாட்டில் கலந்து கொண்ட வேளையில் அங்கே ஒரு இந்திய ஊடகம் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போதுதான் இந்த விளக்கத்தை சொல்லியிருக்கிறார். குறிப்பாக 13ஆம் திருத்தச் சட்டம் தொடர்பாக அரசாங்கத்தின் நிலைப்பாட்டினை விட தமிழ் மக்களின் நிலைப்பாடை முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த 13ஆம் திருத்தச் சட்டமானது அரசியல் யாப்பிலும் அடிப்படை சட்டத்திலும் இருக்கிறது. எனவே மார்ச் மாதம் அளவில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடைபெறுவதாக இப்பொழுது ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்ற சூழ்நிலையில் அதை பற்றிய பேச்சுகள் இருக்கும் போது அதைத் தொடர்ந்து இந்த ஆண்டின் இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டின் முற்பகுதியில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டு வருகிறது. அதற்கு பிறகு இது பற்றிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஆனால் நேரடியாக 13ஆம் சட்ட திருத்தத்தில் இலங்கை அரசாங்கம் கை வைக்காது என்று சொல்லி அவர் உறுதி வழங்கியிருப்பதையும் இங்கே நாங்கள் குறிப்பிட்டு காண்பிக்க வேண்டும். அண்மை காலமாக விலை ஏற்றங்கள் பற்றி பேசி வந்தோம். விலை குறைப்பையும் பற்றி சொல்லத்தானே வேண்டும். சீமெந்து மீதான செஸ் வரியை குறைப்பதற்கு நிதி அமைச்சின் அதிகாரிகள் முன்வைத்த யோசனைகள் அரசாங்க நிதி பற்றிய குழுவின் அனுமதி கோப் குழுவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதை அடுத்து 1 கிலோகிராம் சீமெந்தின் விலை 1 ரூபாவினால் குறைக்கப்படுகிறது. எனவே இதன் அடிப்படையில் ஒரு மூடை சீமெந்தின் விலை 100 ரூபாவினால் குறைக்கப்படும் என சொல்லி நிதி அமைச்சு அதிகாரிகள் இப்பொழுது தெரிவித்திருக்கின்றார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தலைமையிலான அரசாங்க நிதி பற்றிய குழு கடந்த 8ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் இந்த விடயங்கள் பற்றி கலந்தாலோசித்த வேளையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது சீமெந்தின் விலை குறைக்கப்பட்டிருப்பது ஓரளவு மக்களுக்கு ஆறுதலான ஒரு செய்தியாக இருக்கு. இன்று நாளில் யாழ்ப்பாணத்தில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய மிதக்கும் வீடை பற்றிய செய்தியை கொண்டு வர வேண்டும். யாழ்ப்பாணத்தில் 2 விடயங்கள் நேற்றைய நாளில் பரபரப்பாக பேசப்பட்டன. ஒன்று, பொங்கல் விழாவை முன்னிட்டு வல்லையிலே வல்வெட்டித்துறையிலே இடம்பெற்று வருகின்ற இந்த பட்ட திருவிழா நேற்றைய நாளில் இடம்பெற்றது. வருடாந்த பட்ட திருவிழா மிக கோலாகலமாக நேற்றைய நாளில் இடம்பெற்றது. அதைவிட இன்றைய நாளில் இந்த மிதக்கும் வீடு வந்து சேர்ந்தது மிக பெரும் பரபரப்பாக பேசப்படுகின்ற விடயம். சமூக வலைத்தளங்களில் எங்கு பார்த்தாலும் வீடு ஒன்று மிதந்து வந்திருக்கிறது, எங்கே இருந்து வந்திருக்கலாம் என்று பல்வேறு பேச்சுக்கள். ஆனால் இந்த வீடு யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் இன்று அதிகாலை அளவில் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. சீரற்ற வானிலை மற்றும் இயற்கை அனர்த்தங்கள் காரணமாக இந்த வீடு வேறொரு நாடிலிருந்து இலங்கையில் வந்து கடலோரமாக கரையொதுங்கி இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இதிலே புத்த சின்னங்கள் காணப்படுகின்றன. ஒரு புத்தர் சிலையோடு சேர்த்து பௌத்த மத அலங்காரங்கள் பல இங்கே காணப்படுகின்றன. எனவே இது நிச்சயமாக மியான்மார், தாய்வான், தாய்லாந்து போன்ற நாடுகள் ஏதோ ஒரு நாடுகளிலிருந்து இலங்கைக்கு கரை ஒதுங்கி இருக்கலாம். பொதுவாக அங்கே இப்படியான இந்த மிதக்கும் வீடுகள் சில திருவிழாக்களின் போது அலங்கரிக்கப்பட்டு விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு அனுப்பப்படுவது உண்டு. இல்லாவிட்டால் தற்காலிகமாக உருவாக்கப்பட்ட ஒரு ஆலயமாக காணப்படக்கூடிய ஒன்று மியான்மார் நாட்டிலிருந்து ஏற்கனவே அகதிகள் வந்து சேர்ந்த வேளையில் அதற்கு பிறகு 2 படகுகளும் வந்து சேர்ந்தன, ஆடில்லா படகுகள். அதே போல இந்த படகும் வந்து சேர்ந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. பார்த்த வேளையில் பௌத்த திருவுருவங்களோடு 2 தேங்காய்கள் இருந்ததாகவும் தெரிகிறது. பரவாயில்லை, இப்போது தேங்காய்க்கு மிக முக்கியமான ஒரு காலமாக இருக்கும்போது தேங்காயையும் சேர்த்து அனுப்பி வைத்திருக்கிறது அந்த நாடு என்று மகிழ்ச்சி அடைந்து கொள்ளலாம். நேற்றைய நாளில் வல்வெட்டித்துறையில் இடம்பெற்ற மாபெரும் பட்ட திருவிழாவில் 100க்கும் மேற்பட்ட பட்டங்கள் முதல் தடவையாக இந்த பட்ட திருவிழாவின் போது கலந்து கொண்டிருந்தன. வானை அலங்கரித்த அழகான பட்ட திருவிழாவின் சில புகைப்பட காட்சிகள் எங்களுக்கு கிடைத்திருந்தன. இதிலே முதல் 3 இடங்களை பெற்றுக்கொண்ட பட்டங்களும் அழகாக வடிவமைக்கப்பட்டிருந்தன. அந்த முதல் 3 இடங்களை பெற்றுக்கொண்ட பட்டங்களில் 2 ஒரே ஒருவர் வடிவமைத்திருந்தார் என்பது முக்கியமானது.
100க்கும் மேற்பட்ட பட்டங்கள் உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற நிகழ்வின் போது ஏற்றிவிடப்பட்டன. மழை இடையிடையே பெய்த போதிலும் கூட ஏராளமான மக்கள் இந்த நிகழ்விலே மிகுந்த ஆர்வத்தோடு கலந்து கொண்டதாக தெரிகிறது. இறுதியாக இரண்டு வெளிநாட்டு செய்திகள் அமெரிக்காவை பற்றியதான் இரண்டும். ஒன்று, அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸில் காட்டுத்தீயானது ஓரளவு கட்டுக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லப்படும் போது மீண்டும் ஒரு ஆபத்தான சூழ்நிலை ஒன்று அங்கே உருவாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. 25 பேர் இப்போதைக்கு பலியாகி இருக்கின்றார்கள். மீண்டும் கடும் காற்று அந்த பகுதியிலே வீசலாம் என்று சொல்லப்படுகின்ற விடையில் எக்ஸ்ட்ரீம் ஃபயர் டேஞ்சர் என்ற ஒரு குறிப்பொன்று அமெரிக்காவின் அரசாங்கத்தினால் வானிலை அவதான மையத்தினால் அங்கே தீயணைப்போடு போராடி வருகின்ற பல்வேறு பட்டோருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. மணிக்கு 70 மைல் வேகத்தில், அதாவது 113 கிலோமீட்டர் வேகத்தில் கடுமையான காற்று அந்த பகுதியில் வீசுவதாகவும் இதன் காரணமாக ஏற்கனவே அணையாமல் இருக்கின்ற காட்டுத்தீ மீண்டும் உக்கிரம் பெறக்கூடும் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக லாஸ் ஏஞ்சலிஸ் மற்றும் வெஞ்சூரா ஆகிய பிராந்தியங்களில் இன்னும் அதிகமான தீ பரவக்கூடிய ஆபத்து இதன் மூலமாக ஏற்படக்கூடும் என்று கருதப்படுகிறது. இரண்டாவது, அமெரிக்காவினால் 20 நாடுகளுக்கு பயணிக்க வேண்டாம் என்று வழங்கப்பட்டுகின்ற ஒரு பயண எச்சரிக்கை. அமெரிக்கா தன்னுடைய நாட்டு பிரஜைகளுக்கு வடகொரியா உட்பட 20 நாடுகளுக்கு பயணிக்க வேண்டாம் என்று வழங்கப்பட்ட பயண எச்சரிக்கை மிக முக்கியமான ஒன்று. வடகொரியா, Russia, Iran, Iraq, Ukraine, Afghanistan, Belarus, Syria, Lebanon, Libya, Somalia, Sudan, Venezuela மற்றும் ஏமன் இந்த நாடுகள் இதிலே அடங்கி இருக்கின்றன. இந்த நாடுகளில் அமெரிக்கர்களது உயிர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் அபாயம் ஏற்படும் என்றும் மனித உரிமைகள் மீறப்பட்டிருப்பதாகவும் பயங்கரவாத செயல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாகவும் குறிப்பிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகளை கருத்தில் கொண்டே இந்த நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க அரசாங்கம் அந்த நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும்